ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் கூட இந்த படம் நல்லா இருக்காதான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இதை ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருந்தேன், போர் அடிக்குமோன்னு சொல்லிட்டு. சரி யதார்த்தமாக ஒரு நாள் பார்க்கும்போது பார்த்தா நல்ல கதை விறுவிறுப்பாக இருந்தது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்மளும் சீக்கிரம் கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே வாய்ஸ் ஓவரில் ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. அந்த காலத்தில் ஒரு ராஜா இருந்திருக்காரு. அந்த ராஜாக்கு யாராவது காதல் பண்ணால் சுத்தரா பிடிக்காது. அது 40 வயசுக்கு உள்ளே இருக்க ஆண்கள் யாராவது காதல் பண்ணால் அவ்வளோதான், அவங்களுக்கு மரண தண்டனை தான் அடுத்து. ஏன் இவர் 40 வயசுக்குள்ளே உள்ள ஆண்கள் வந்து காதலில் ஈடுபடக்கூடாதுன்னு நினைக்கிறாருன்னா, 40 வயசுக்குள்ள ஆண்கள் எல்லாருமே படை வீரர்களாக வந்து சேர்ந்துருவாங்க. அப்படி படை வீரர்களாக இருக்கவங்களுக்கு காதல் வந்துச்சுன்னா அதுலேயே அவங்களோட இன்ட்ரெஸ்ட் போயிடும், இதில் ஒழுங்காக கவனம் செலுத்த மாட்டாங்கிறதுக்காக தான் 40 வயசுக்கு உள்ளே இருக்க ஆண்கள் யாரும் காதலிக்க கூடாதுன்னு சொல்வார். பத்தாததுக்கு அதே மீறி காதலிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மரணம் தான். இப்படி இருக்கையில் ராஜாவோட படையில் வேலை பார்க்குற சிப்பாய் ஒருத்தருக்கு அதே ஊரில் இருக்க ஒரு பொண்ணோட காதல் வந்துடுது. இவங்க ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு இவங்க காதலை வேற ஒரு புக்கில் அந்த சிப்பாய் எழுதி வச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ஆத்தங்கர ஓரமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த புக்கெல்லாம் அவரோட லவ் பண்ணுற அந்த பொண்ணுக்கு படித்து காமிச்சிட்டு இருப்பாரு. ரெண்டு பேரும் கிளம்பும் போது அந்த புக்கை அங்கேயே மறந்து விட்டுருவாங்க. இதை ஒருத்தர் எடுத்து கொண்டு போய் ராஜா கிட்ட காட்ட அவர் படிச்சுட்டு பயங்கர கோவப்படுறாரு. உடனே அந்த சிப்பாய் லவ் பண்ண பொண்ணை அழைச்சிட்டு வந்து ஒரு கம்பத்துல கட்டி வச்சு உயிரோட கொளுத்துறாரு. இதை பார்த்து சிப்பாயால என்ன பண்றதுனே தெரியல. அவரும் காப்பாற்ற முயற்சி பண்றாரு. ஆனா பயங்கரமா நெருப்பு கொழுந்து விட்டு எரியறனால அவ இல்லாம இனி என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அவரும் அந்த நெருப்போட நெருப்பா எரிஞ்சு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இறந்து போறாங்க. இப்படி இந்த ஃப்ளாஷ்பேக்கை சொல்லிட்டு அப்படியே இப்போ ப்ரெசென்ட்டுக்கு வராங்க. நம்ம ஹீரோவை தாங்க காட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம ஹீரோவோட பர்த்டே. ஹீரோக்கு ஒரு தம்பி இருக்காரு. அவங்க அம்மா அப்பா தம்பி ஹீரோ எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இவங்க ஒரு நல்ல ஹாப்பியான குடும்பமாக இருக்காங்க. எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹீரோக்கு காதல்லாம் சுத்தராக பிடிக்க மாட்டுது. பேரண்ட்ஸே வாய் விட்டு கேட்குறாங்க, நீயும் ஒரு பொண்ணையும் லவ் பண்ண மாட்டேற, நாங்களாவது அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா அதுக்கும் ஒத்து வர மாட்டேறியே, என்னதான்டா நீ பண்ணலான்னு இருக்கங்கும்போது எனக்கு கல்யாணமே வேணாம், காதல்னா சுத்தரா பிடிக்காதுன்னு சொல்கிறாரு. சரி பையன் கொஞ்ச நாள்ல மாறிடுவான்னு இவங்களும் விட்டுடுறாங்க. நம்ம ஹீரோட அப்பா வந்து டாக்டராக இருப்பார். இப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. ஒரு நாள் யதார்த்தமாக ஹீரோ அவங்க அப்பாவுக்கு லஞ்சு கொண்டுட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு அந்த கிளினிக்கு போய் கதவு திறந்து பார்த்தா ஹீரோட அப்பா இன்னொரு பொண்ணுக்கு Kiss கொடுத்துட்டு இருக்காரு. இதை பார்த்தவர் எப்படி சும்மா இருப்பார், ரக்களை கட்டி பிரச்சனை பண்ணிடுறாரு. இந்த விஷயம் அவங்க அம்மாவுக்கும் தெரியவும் அப்புறம் என்னங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை வந்து டிவோர்ஸே வாங்கிடுறாங்க. ஹீரோட அப்பா ஏதோ சொல்ல வராரு, அதை கூட கேட்க நம்ம ஹீரோ விட மாட்டுறாரு. இனிமேல் உன் தயவே எங்களுக்கு தேவையில்லை, என் கண்ணு முன்னாடியே வந்து நிற்காதீங்கன்னு சொல்லி அவங்க அப்பாவை திட்டி அனுப்பி விட்டுடுறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க பீச் ஓரத்தில் நம்ம ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தோம் இல்லையா, ஒரு சிப்பாய் ஒரு புக் எழுதினாருன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒரு புக்கு பீச் ஓரத்தில் வந்து கிடக்குது. அது அந்த சைடு குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு இருக்க ஒரு பிச்சைக்காரர் அந்த புக்கை எடுத்து வச்சுக்கிறாரு. இப்போ ஹீரோவோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட அப்பாவை காட்டுறாங்க. இவர் ஒரு டாக்டர். இது மாதிரி புதுசாக ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோவையும் இன்வைட் பண்ண வந்திருக்காரு. ஏன்னா என் பையன் மட்டும் எனக்கு பையன் இல்லை, நீயும் என் பையன் மாதிரி தான்ப்பான்னு சொல்லிட்டு ஹீரோவை இன்வைட் பண்ணால் ஹீரோ கேவலமாக கிண்டல் பண்ணி அனுப்புகிறாரு.
பத்தாததுக்கு ஹீரோவை துரத்தி துரத்தி நிறையா பொண்ணுங்க ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஹீரோ கண்டுக்க கூட மாட்டுறாரு. திட்டி பயங்கரமாக அவங்கள அசிங்கப்படுத்தி தான் அனுப்புவார். இதே மாதிரி தான் இப்பயும் ஒரு பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணுவார்னா வர ஹீரோ கண்டுக்காமல் அவாய்ட் பண்ணுறதை பார்த்து இந்த பொண்ணு ரொம்ப நேரம் முட்டிலே உட்காந்துருந்த பொண்ணு கண்டுக்க கூட மாட்டுறானேன்னு சொல்லிட்டு கோவமா ஹீரோவை திட்டி சாபம் விட்டுட்டு போகிறாங்க. இப்போ ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் ஒரு பீச்சோ இல்லை பார்க்லேயோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பார்க்கில் பீச்சிலேருந்து ஒரு புக் எடுத்தார் இல்லையா பிச்சைக்காரரு, அந்த பிச்சைக்காரரை போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அங்கே விரட்டுறாங்க, இங்கே உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவர் பார்க்கில் உட்காந்துருப்பார் போல், பீச் ஓரமாக இருக்க அந்த பார்க்கில். அவர் போலீஸ் ஆஃபீஸர்கிட்டையும் தப்பிச்சு ஓடுற பயத்தில் அவர் வச்சு இந்த புக்கை கீழே விட்டுடுறாரு. அந்த சைடு தாங்க இப்போ தாங்க நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க ஒரு டான்ஸ் டீச்சர். அங்கே ஏதோ ஒரு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அவங்க ஸ்டூடெண்ட்லாம் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு இப்போ வராங்க. பார்த்தா அவங்க வர வழியில் அந்த புக்கு விழுந்து கிடக்குது. புக் எடுத்து பார்த்தா அதில் நெல்சன்னு நேம் எழுதியிருக்கு. அந்த புக்கில் எழுதியிருக்க பேரை கொஞ்சம் சத்தமாக படிச்சிருப்பாங்க. பக்கத்துலேயே தாங்க ஹீரோ நின்றுப்பாரு. அவர் பேரும் கடைசியில் நெல்சன் தான். உடனே இவர் திரும்பி பார்க்குறாரு. ஓ, அப்போ இவர் பேர் தான் நெல்சன் போல, இவர் புக்கு தான் நினச்சிக்கிட்டு ஹீரோயினும் உங்கள் புக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஹீரோ அதை வாங்குறாரு. வாங்கின அடுத்த செகண்ட் வந்து அப்படியே மேகம்லாம் பயங்கரமாக இருட்டி மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. மழை பெய்யவும் புக்கு கொடுத்த ஹீரோயின் அங்கேருந்து வேக வேகமாக கிளம்புறாங்க. ஹீரோ சொல்ல வராரு, ஏங்க இது என் புக்கு இல்லைங்கன்னு சொல்ல வரத்துக்குள்ளே ஹீரோயின் போயிட்டனால வேற மழை வேற பெய்யுதா, சரின்னா அவரும் அந்த புக்கை எடுத்துட்டு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. ஹீரோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தான் தங்கியிருப்பாரு. சரி லிஃப்ட்ல ஏறலாமேன்னு சொல்லிட்டு லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணா லிஃப்ட்டுக்குள்ள ஹீரோட தம்பியும் அவரோட தம்பி லவ் பண்ற பொண்ணு கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே ஹீரோக்கு அடுத்து இவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிற ஃபியூச்சரோட ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு போகுது. ஹீரோக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா என்னென்னமோ விஷுவல் வருதுன்னு சொல்லிட்டு இவரு பேயறைஞ்ச மாதிரி நிற்க, ஹீரோவோட தம்பி நான் பார்த்த விஷயத்தெல்லாம் அம்மா கிட்ட இது சொல்லி விட்டுறாதடான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஹீரோக்கும் ஒன்றுமே புரியல, எதுக்கு இந்த மாதிரியான விஷுவல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. சரி என்ன அப்படியே கொஞ்சம் நாட்கள் போகுது. ஹீரோ, ஹீரோட தம்பி, அவங்க அம்மா 3 பேருமே ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோ யதார்த்தமாக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போக, என்னடா நீயே இவ்வளோ லேட்டாக வர, உன் தம்பியும் அவன் லவ் பண்ணுற பொண்ணோட மார்க்கெட் போயிட்டான், எல்லா வேலையும் யார் தாண்டா பாப்பான்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கும்போது தான் ஹீரோக்கு இப்போதான் அன்னைக்கு வந்து ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறாரு. ஏன்னா ஹீரோவோட தம்பியும் அவங்க போன லவ்வரும் ஒரு பார்க்குக்கு போகும்போது தான் யார்கிட்டயும் அடி வாங்கியிருப்பாங்க. அது ஞாபகம் வந்தோடனே தம்பியை காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு உடனே அந்த பார்க்குக்கு போகிறாரு. போய் பார்த்தா இவர் என்ன ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சாரோ அந்த விஷயம் அப்படியே நடக்குது. ஹீரோட தம்பி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு இல்லையா, அந்த பொண்ணோட எக்ஸ் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். நல்ல வேளைங்க ஹீரோக்கு இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சனால தம்பிக்கு எந்த காயமும் இல்லாமல் காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துடுறாரு. பத்தாயிரத்துக்கு ஹீரோ இதை பற்றி அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம் சொல்ல, என்னடா இது கிஸ் பண்ணதை பார்த்த உடனே ஃப்யூச்சர்லாம் உனக்கு தெரியுதா, அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, இதை யாராவது நம்புவாங்களான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டும் கிண்டல் பண்ணுறாரு. சரி இதை வேணா ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பீச்சுக்கு அழைச்சிட்டு போறாரு. அங்கே ஒரு லவ்வர் கிஸ் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜோடியை பாரு, அவங்க கிஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட ஃபியூச்சர் ஏதாவது தெரியுதான்னு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது கரெக்டாக அவங்க கிஸ் பண்ணதை பார்த்தோன்னா அவங்களோட ஃப்யூச்சர்லேருந்து பாஸ்ட்லேருந்து ப்ரெசன்ட்லேருந்து எல்லாம் தெரியுது. அவங்க ப்ரப்போஸ் பண்ணி லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து அடுத்து அவங்க லவ் அவங்க பேரண்ட்ஸ் பிரிக்க போகிறது வரைக்கும் தெரியுது. இதை பற்றி ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லவும் இதை எப்படிடா நான் நம்புறதுன்னு கேட்கவும் உடனே அந்த கப்புள்கிட்டே போய் கேட்கலான்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நாங்கள் யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம், உங்களோட லவ் ஸ்டோரியை சொல்லுங்கன்னு சொல்ல ஹீரோக்கு என்னென்னலாம் விஷுவல் வந்துச்சோ அது எல்லாமே அவங்க சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ஃப்ரெண்டுமே இதை நம்பிடுறாரு. உனக்கு ஏதோ சூப்பர் பவர் தான் கிடச்சிருக்கு போலடான்னு நினைக்கிறாரு. பத்தாவதுக்கு இது ஒரு அபூர்வ சக்தி, அதனால இதை வச்சு ஏதாவது நம்ம சம்பாதிக்கலாம், நம்ம எல்லாருக்கும் ஒரு ஜோசியம் மாதிரி சொன்னால் என்ன, வர கப்பல் எல்லாரையும் kiss பண்ண வச்சு அவங்க ஃப்யூச்சரை சொல்கிறோன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டேருந்து காசு வாங்கி ஒரு பிஸ்னஸாக பண்ணலாண்டான்னு சொல்லும்போது ஹீரோ அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா ஹீரோக்கு லவ்வர்ஸை பார்த்தாலே பிடிக்காது, அவங்களெல்லாம் பார்த்தாலே எப்படியாவது பிரிச்சு விடணும் இல்லைன்னா விரட்டி விடணும் அப்படி தான் நினைப்பாரு. இது மாதிரி எக்கச்சக்கமான காதல் ஜோடியை பிரித்து வச்சிருக்காரு. ஒரு நாள் ஹீரோ ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து தூங்கும்போது ஏதோ மரண ஓலை மாதிரி என் காதில் விழுந்துக்கிட்டே இருக்குடா, என்ன பண்ணுறதுனே தெரிலங்கும்போது அப்போ நீ எங்கள் அப்பாவை தான் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஹீரோ அவரோட ஃப்ரெண்டோட அப்பாவை பார்க்க போகிறாரு. இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லும்போது சரி உனக்கு யாராவது kiss கொடுத்தா அவங்களோட ஃப்யூச்சர் தெரியுதுன்னு சொல்கிற, இது எப்போலேருந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு, பை பர்த்லேருந்தே இருக்கா இல்லை இப்போ இடையில வந்துதான்னு கேட்கும்போது ஹீரோ யோசிச்சு பார்க்குறாரு. இப்போ தான் 2 வாரத்துக்கு முன்னாடி தான் என் தம்பி kiss பண்ணதை ஃபஸ்ட் டைம் பார்த்தேன், அப்போலேருந்து தான் வருதுன்னு சொல்லும்போது அதுக்கான காரணத்தை கண்டுபிடி எதனாலன்னு சொல்லிட்டு சொல்லவும் இவரும் நல்லா யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் அவரோட தம்பி வந்து நான் பால் சர்பத் வாங்க போறேன்டா, நீயும் வரியா, உனக்கு வேணுமான்னு கேட்கும்போது தான் ஹீரோக்கு ஞாபகம் வருது. ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் ஒரு நாள் பால் சர்பத் குடிக்கிறதுக்காக தான் ஒரு பார்க்குக்கு போயிருப்பாங்க, பீச் ஓரமாக இருக்க அந்த பார்க்குக்கு. அப்போ தான் ஹீரோட ஃப்ரெண்டு ஒரு பால் சர்பத் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கும்போது நெல்சன்னு ஒரு பொண்ணை கூப்பிட்டு அந்த புக்கை கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம ஹீரோயின் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த புக்கு நம்ம கைக்கு வந்ததுலேருந்து தான் இதெல்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த புக்கை உடனே அப்பார்ட்மெண்ட்லேருந்து தூக்கி வீசிடுறாரு. அது கரெக்டாக அந்த குப்பையெல்லாம் விழுகும் இல்லையா, அந்த பெட்டியில் போய் விழுது. கொஞ்ச நேரத்துலேயே அந்த குப்பை வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஆட்கள் வராங்க. அந்த வண்டியை நகர்த்தும் போது அப்படியே சரிஞ்சு அந்த புக்கு கீழே விழுந்துருது. அடுத்த சில மணி நேரத்துலேயே வாட்ச்மேன் அதை பார்த்துட்டு என்னது இது புக்கில் நெல்சன்னு எழுதியிருக்கு, அப்போ அந்த பையனோட புக்கு தான் போலன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த நேரத்தில் ஹீரோவோட அம்மாவும் தம்பியும் கடைக்கு வண்டியில் கிளம்ப வாட்ச்மேன் உங்கள் பையன் புக்கு போல பேர் நெல்சன்னு எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோட அம்மா கிட்ட அந்த புக்கை கொடுத்துட்றாரு. இப்போ அவங்க கடைக்கு வந்தவங்க அந்த புக்கை அப்படியே கடையில் அந்த பில்லெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த டேபிள் மேலே வச்சிடுறாங்க. கடையில் இல்லை யதார்த்தமாக வேலை பார்த்துட்டு இருந்த ஹீரோவோ டேபிளில் இருக்க அந்த புக்கை பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. இந்த புக்கு எப்படி அங்கே வந்துச்சுன்னு தம்பிக்கிட்ட கேட்க வாட்ச்மேன் தாண்டா எடுத்து கொடுத்தாரு உன் புக்குன்னு சொல்லிட்டுன்னு சொல்ல இவருக்கு பயங்கர பயமாக இருக்குது. சரின்னு இதை எப்படியாவது நம்மக்கிட்டே தொலைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க கடையில் இந்த மாதிரி ஜொமேட்டோ ஸ்விக்கிலெல்லாம் எப்படி ஃபுட் ஆர்டர் பண்ணுறோம் அது மாதிரி மார்க்கெட்டில் திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க போல், அதை டெலிவரி பாய் பேக்கில் வச்சு கொடுத்து விட்டுறாரு. அவர் அந்த புக்கை எடுத்து தனியாக வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த ஒரு டாக் அதை தூக்கிட்டு போயிடுது. ஹீரோ ஏதோ கடையில் தேடிட்டு இருக்காரு. அந்த கடையில் வேலை பார்க்குற ஒரு நபரை இவர் என்ன தேடுறாருன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் இவருக்கு ஒரு ஞாபகம் வருது, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு டாகு கிட்டேருந்து ஒரு புக் எடுத்தோமே, அதுல கூட நெல்சன்னு பேர் எழுதி இருந்துச்சோ, அந்த புக்கு இவரோட தான் போல, அதான் தேடிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த புக்கை எடுத்துட்டு வந்து மறுபடியும் ஹீரோ கிட்ட கொடுக்க ஹீரோக்கு இன்னும் பயங்கர கோவமா வருது. என்னடா இது, எத்தனை தடவை தொலைச்சாலும் இந்த புக்கு நம்மகிட்டே வருதேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை அழைச்சிட்டு போய் இதை ஒரு கடல்ல தூக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு கடல்ல வீசி எறிகிறாரு. வீசி எறிஞ்சிட்டு திரும்பி ஒரு 2 ஸ்டெப்பு தான் எடுத்து வந்திருப்பாங்க. கடல்ல வீசி எறிந்தது மறுபடியும் ஹீரோ கிட்டே வந்து விழுது. இதை பார்த்தா ஹீரோட ஃப்ரெண்டு பயந்து ஓடுறாரு. அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம ஹீரோட ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட தான் போய் ஹீரோ நிக்கிறாரு. இந்த புக்கை என்ன பண்றதுனே தெரியல, என்கிட்ட இருந்து போகவே மாட்டுதுன்னு சொல்ல, ஏய் இதுக்கு தான் கவலைப்படுறியா, வெரி சிம்பிள்னு சொல்லிட்டு அந்த புக்கை கொளுத்தி போட்டுட்டு இவர் குளிக்க போயிடுறாரு. வந்து பார்த்தா அந்த புக்கு கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகல, அப்படியே இருக்கு. எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. உடனே ஒரு போய் பூசாரியை பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஒரு பூசாரி கிட்ட போய் இந்த புக்கோட பிரச்சனை எல்லாத்தையும் சொல்றாங்க. அந்த பூசாரியை சோழியெல்லாம் உருட்டி பார்க்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வெறும் பொருள் தான், இந்த பொருளை உங்ககிட்ட யார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதை முதல்ல கண்டுபிடிங்கன்னு சொல்லவும் ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த பொண்ணை முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, ஃபேஸை கூட நம்ம சரியா பார்க்கலையேன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஒரு பார்க்கில் தான் இல்லையா அந்த புக்கு கிடச்சிச்சு. அந்த பார்க்லேயே போய் அந்த பொண்ணுக்கு இது இருக்காளான்னு தேடி பார்த்தா ஹீரோயின் அங்கே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கடையில் சும்மா ஃப்ரெண்டு பேசிக்கிட்டே ஒரு பேப்பர் எடுத்து ராக்கெட் மாதிரி வீசுவார். அது அங்கே இருக்க காற்றுல அப்படியே ரொட்டேட் ஆகி மறுபடியும் ஹீரோ கிட்டே வந்து விழுது. என்னடா இது மேலே விழுதுன்னு அவரும் அந்த பேப்பரை எடுத்து விரித்து பார்த்தா அதில் நம்ம ஹீரோயின் ஒரு டான்ஸ் ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு டான்ஸ் டீச்சர்னு சொன்னேன் இல்லையா, அவங்களோட ஸ்கூலை பற்றின ஒரு ஆடு தான் அந்த பேப்பரில் இருக்குது. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஹீரோக்கு பயங்கர சந்தோஷம், அப்பாடா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பொண்ணு கூட பேசி பழகணும்னா அவங்க ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா டான்ஸ் ஸ்கூலில், அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக சேரணும்னு சொல்லிட்டு அங்கே போய் அட்மிஷனை போடுறாங்க. ஹீரோயினுமே மண்டேலேருந்து கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம், நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே நாட்கள் போகுது. ரெண்டு பேருக்குள்ளேயும் பழக்கம் பயங்கரமாக ஆகுது. ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு. ஹீரோக்கு கூட இவ்வளோ நாளாக லவ்னா சுத்தராக பிடிக்காது, எல்லாரையும் வெறுத்து தள்ளுவார் லவ் பண்ணுறவங்கள கூட. ஹீரோயின் மேலே ஹீரோக்கு கொஞ்சம் அஃபெக்ஷன் வந்திருக்கு. ஹீரோயினுக்கும் ஹீரோ ரொம்ப பிடிச்சிருக்கான ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்கல. அப்போ தாங்க கரெக்டாக ஹீரோட ஃப்ரெண்டோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஏன் அந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினதே நான் தாண்டா, போன காரியத்தை விட்டுட்டு நீ என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நான் அவள்கிட்ட வந்து ஒரு நாள் பேச சான்ஸ் கிடச்சிச்சு, நான் அப்போ பேசும்போது என்னை இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்கன்னு கேட்டேன். அவள் வந்து பீச்சில் என்னைய பார்த்ததே சுத்தரம் மறந்துட்டா. என் டான்ஸ் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் நாள் அட்மிஷன் போட வந்தப்போ தான் நான் அவங்கள பார்த்தேன்னு சொன்னப்போ என்ன பண்ணுறதுனே தெரில என்னை இவரு சொல்லும்போது, சரி இன்னொரு ஐடியா நான் யோசிச்சிருக்கேன், அந்த புக்கு கொண்டு வந்து கொடுத்ததுலேருந்து தானே உனக்கு இதெல்லாம் தோணுது, அந்த புக்கை அந்த பொண்ணு உன்கிட்ட கொடுத்தா இல்லை, நீ திரும்ப அவள்கிட்ட கொடுத்தீங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆயிரும்னு சொன்னோன்னே ஹீரோக்காக இது நல்ல ஐடியான்னு சொல்லிட்டு புக்கை மறுபடியும் ஹீரோயின் கிட்டே கொடுக்க போறாரு. ஹீரோயின் வந்து அதை கேஷுவலாக வாங்கிக்கிட்டு சீக்கிரம் வா வெளில போய் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், எப்போதும் இந்த 4 செவத்துக்குள்ளேயே பண்ணுறதுனால உனக்கு ஆடியன்ஸ் க்ரௌடு முன்னாடி பண்ணும்போது ஒரு தடங்கல் வரும், அதனால நம்ம வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் போய் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல வரதை கூட கேட்காம அந்த புக்கை வாங்கி வச்சுட்டு ஹீரோவை அழைச்சிட்டு போகிறாங்க.
இப்படி ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஹீரோயினுக்கு தான் ஹீரோ மேலே ஆல்ரெடி இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, டக்குன்னு kiss பண்ணிடுறாங்க. ஹீரோயின் kiss பண்ண உடனே ஹீரோக்கு எக்கச்சக்கமான விஷுவல் வருது. ஃபர்ஸ்ட் விஷுவல் வந்து ஒரு பலூன் உடையுது. அடுத்து ஹீரோவோட கையெல்லாம் ரத்தமாக இருக்குது. மூணாவது விஷுவலில் ஹீரோயின் இறந்து போய் அவங்க கல்ற முன்னாடி ஹீரோ உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. இந்த விஷுவல்லாம் வந்த உடனே ஹீரோ அப்படியே பயந்து போயிடுறாரு. அப்படியே ஹீரோயின் அங்கேயே விட்டுட்டு தனியாக வேக வேகமாக ஓடி வந்து பயங்கரமாக அழுகிறாரு. நம்மளுக்கு மொதல் தடவையாக ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஆனால் அந்த பொண்ணை நம்ம லவ் பண்ணால் அந்த பொண்ணு இறந்துருவாளேங்கிற ஒரு ஃபீலிங்கும் அவருக்கு இருக்குது. நேராக அவர் ஹீரோயின்கிட்ட ஒரு புக்கு கொடுத்தாரு இல்லையா, அதை முதல்ல எடுக்கலாம், அந்த புக்கு அவகிட்ட இருந்தால் கூட அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு எடுக்க போகிறாரு. இவ்வளோ நாளாக அந்த புக்கை திறக்க கூட முடியாது, லாக் ஆகிருக்கும். ஹீரோயின் எப்போ ஹீரோவை kiss பண்ணாங்களோ அப்போ இந்த புக்கோட லாக் ஓப்பன் ஆயிடுது. ஹீரோவும் என்னடா இது இப்போ ஓப்பன் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு உள்ளே திறந்து பார்த்தா உள்ளே உள்ள எழுத்து எதுவுமே புரியல. உடனே ஹீரோ இதை பற்றி ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட சொல்ல, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தஞ்சாவூர் தான் போகணும்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒருத்தரை மீட் பண்ணுறாங்க. இந்த புக்கை பற்றி எல்லா ஸ்டோரியும் சொல்கிறாங்க. அதனால இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் நடந்துச்சுங்கிற எல்லாத்தையும் சொல்ல, இப்போ தாங்க பிரபு அதை ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. நம்ம ஸ்டார்டிங் சீனில் பார்த்தோம் இல்லையா, ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா காதல்னா சுத்தராக பிடிக்காது. ஒரு சிப்பாயும் அவர் லவ் பண்ண பொண்ணையும் கொளுத்துனார் இல்லையா, அந்த கதையை சொல்கிறாரு. அந்த சிப்பாய் எழுதின புக்கு தான் இது. ஒருவேளை நீ போன ஜென்மத்தில் அந்த ராஜாவாக இருந்திருப்ப போல, அதனால தான் இந்த புக்கு உன்கிட்ட வந்திருக்கு. பத்தாயிரத்துக்கு அந்த சிப்பாய் இறக்கும்போது ராஜாக்கு சாபம் விட்டுட்டு இறந்துருப்பாரு. உனக்கு வந்த காதல் எதுவுமே நிலைக்காது, நீ கடைசி வரைக்கும் காதலுக்காக ஏங்குவ அப்படின்னு சொல்லி தான் சாபம் விட்டுருப்பாரு. ஸோ அந்த சாபத்தால கூட நீ லவ் பண்ற பொண்ணுங்கள்லாம் இறக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஹீரோவோ இதுலேருந்து தப்பிக்க வேற வழி இல்லையான்னு கேட்க, செய்த தவறுக்கான பலனை அனுபவிச்சே ஆகணுங்கிறது இந்த புக்கில் எழுதியிருக்கு. அதனால இதுலேருந்து தப்பிக்க வேற வழி இல்லைன்னு தான் நினைக்கிறேன்னு சொல்லும்போது, சரி நம்ம லவ் அக்செப்ட் பண்ணால் கண்டிப்பாக ஹீரோயின் இறந்துருவாங்க, அதனால நம்ம இனிமேல் அவங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. அவங்க மெசேஜ் ஃபோனு எதையுமே கண்டுக்கிறது இல்லை. இதனால கோவப்பட்ட ஹீரோயின் நேராகவே வந்து பேசிடுறாங்க. எனக்கு உன்னை பிடிக்கும், நான் உன்னை லவ் பண்ணுறேன், அதனால தான் நான் உன்னை kiss பண்ணேன்னு சொல்லும்போது ஹீரோ அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டுறாரு. ஹீரோயின் கொஞ்சம் திட்டி எனக்கு உன் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அவங்களாம் அழுதுகிட்டே போயிடுறாங்க. இவ்வளோ நாளாக லவ்வர்ஸ் எல்லாம் பார்த்தா கடுப்பாவார், அவங்கள ஏதாவது பிரிக்க சான்ஸ் கிடச்சா பிரித்து விடுவார் இல்லையா. இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு கிடச்சிருக்க சூப்பர் பவரை வச்சு அவங்கள சேர்த்து வைக்கலாமே, வரப்போகிற பிரச்சனையை அவங்களுக்கு முன்னாடியே சொல்லி ஏதாவது சால்வ் பண்ண வைக்கலாமேன்னு நினைக்கிறாரு. இது மாதிரி எக்கச்சக்கமான காதல் ஜோடியை இவர் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏதோ நம்மளுக்கு கிடைச்ச புண்ணியத்தில் நம்மளுக்கு தான் எந்த காதலும் செட் ஆகல, மற்றவங்களாவது நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இப்போ அவருக்கு வந்திருக்கு. இந்த டயத்தில் கரெக்டாக பிரபு ஃபோன் அடித்து, நான் இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிட்டேன், நீ இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான காதலர்களை பிரித்து வச்சு ஒரு பாவத்தை சேர்த்து வச்சிருக்க பல ஜென்மங்களா, இனிமேல் நீ ஏதாவது காதலர்களை சேர்த்து வச்சேன்னா அந்த புண்ணியம் அந்த சாபத்துலேருந்து உனக்கு விடுதலை கொடுக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லும்போது தான் ஹீரோவும் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் ஹீரோவும் அவரோட தம்பியும் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடலாமேன்னு சொல்லி போயிட்டு இருப்பாங்க. ஹீரோட தம்பி பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஹீரோ சும்மா தான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஆப்போசிட்ல ஒரு ஆட்டோவில் ரெட் கலர் பலூன் ஒன்று உடையுது. ஸோ ஹீரோயின் ஹீரோவை kiss பண்ணும்போது 3 விஷுவல் வந்திருக்கும். ஒன்று ரெட் கலர் பலூன் ஒன்று உடையிற மாதிரி, அடுத்து ஹீரோட கை அப்படியே ரெட்டாக ரத்தமாக இருக்க மாதிரி மூணாவது ஹீரோயின் இறந்து போன அந்த கல்ற விஷுவல். ஸோ நம்ம ஹீரோயினை லவ் பண்ணலைனாலும் நமக்கு வந்து விஷுவல் அப்படியே நடக்கும் போலன்னு ஹீரோ நினைக்கிறாரு. உடனே ஹீரோ பயந்துக்கிட்டு வேக வேகமாக ஹீரோயின் வீட்டுக்கு போகிறாரு. ஏன்னா அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்குமான்னு சொல்லி பயந்துக்கிட்டே இவர் நினச்ச மாதிரியே பார்த்தா ஹீரோயின் வீட்டில் ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிது. என்னடா ஆச்சுன்னு இப்படி இவரும் பயந்து போய் நிற்க பார்த்தா ஹீரோயினோட அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல், அதான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஹீரோ அதுக்கப்புறம் ஹீரோயின் பின்னாடி எங்கே போனாலும் பின்னாடியே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நம்ம காப்பாற்றிடணும்னு சொல்லிட்டு அவங்க போகிற இடத்துக்குலாம் இவரும் போய்கிட்டே இருக்காரு. இதை ஹீரோயின் நோட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு கோவமும் வருது. பத்தாயிரத்துக்கு டான்ஸ் கிளாஸ்லேருந்து ஹீரோவை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு, யாரை கேட்டு என்னை ரிமூவ் பண்ணுவீங்க, நான் டான்ஸ் கிளாஸ் வருவேன்னு சொல்லிட்டு சரி மறுபடியும் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோட அப்பா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாரு போல் அவரோட பசங்களை. அவர் இப்போ ஒரு பொண்ணுக்கு kiss பண்ணார் பார்த்தீங்களா, அந்த பொண்ணோட தான் தனியாக வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இதை அந்த பொண்ணை பார்த்து வருத்தப்படுறாங்க. உடனே ஹீரோட அம்மாவை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோட அப்பாவோட காரை எடுத்துக்கிட்டு அவங்களோட சூப்பர் மார்க்கெட்டை வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ யதார்த்தமாக வந்தவர் ஏன்னா அப்பா தான் வந்திருக்காரு போலன்னு நினச்சிட்டு, ஏன்னா அவங்க வெளில நிற்கிறது அவங்க அப்பா கார் தான் இல்லையா, கல் எடுத்து கண்ணாடியை உடச்சிடுறாரு. இந்த சவுண்டு கேட்டு உள்ளே பேசிக்கிட்டு இருந்தவங்க ரெண்டு பேரும் வர, சாரி நீங்கள் தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்தீங்களா, நான் என் அப்பான்னு நினச்சி அடித்து உடச்சிட்டேன், நீங்கள் உடனே கிளம்புங்க, இல்லைன்னா ஃபுல் காரையும் அடித்து நொறுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டவும் உடனே அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோவோட அம்மா கூட கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறது கேளுறேன், ஏன்டா அப்படி பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்ல கேட்கும்போது அதை கூட கேட்காம ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் ஹீரோயினை தான் மறுபடியும் ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாரு. இதை பார்த்து அவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுது. என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் எங்கே போனாலும் ஃபாலோ பண்ணிகிட்டே வரேன், நீ தான் என் லவ்வே அக்செப்ட் பண்ணிக்கல, அப்புறம் எதுக்கு என்னை ஃபாலோ பண்ணுற, இது சரிப்பட்டே வராது, நான் இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ஊர்லேயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டிட்டு போகிறாங்க. ஹீரோயின் திட்டினதை இவர் காதில் வாங்கினாரா இல்லையான்னு தெரில. ஆனால் அங்கே ஒரு ரெண்டு டாகு kiss பண்ணிக்குது. அதை யதார்த்தமாக அவர் பார்த்துடுறாரு. அதை பார்த்தோன்னே அவருக்கு விஷுவல்லாம் வர ஆரம்பிச்சிருது. அந்த ரெண்டு டாகில் ஒரு டாக் இப்போ ஆக்சிடென்ட்ல சாக போகுதுங்கிறது தெரிய வந்தோடனே பின்னாடியே அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாரு. எப்படியாவது அதை காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அது வண்டியில் அடிப்பட போகிற நேரத்தில் இவர் உயிரை பணைய வச்சு அதை காப்பாற்றி ஒரு ஓரமாக மரத்தடியில் நிற்க வச்சுட்டு ரெண்டு ஸ்டெப்பு தான் எடுத்து வச்சிருப்பாரு. அடுத்து ஒரு காரில் அது அடிபட்டுருது. உடனே அதை தூக்கிக்கிட்டு வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. நல்ல வேளைங்க டாக்டர் அந்த டாகெல்லாம் காப்பாற்றிடுறாங்க. அதுங்க அந்த டாக்கு எதுவும் ஆகலை. அதோட இன்னொரு பேர் டாக் இருக்குது இல்லையா, அதுவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் வரைக்குமே வந்திருக்கும். இப்போ தான் ஹீரோ அவரோட கையை பார்க்குறாரு. ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது. இவரோட ஃபஸ்ட்டு விஷுவல் என்னது, பலூன் உடையிற மாதிரி. ரெண்டாவது வந்து கை ஃபுல்லாக ரத்தமாக இருக்க மாதிரி. அது ரெண்டுமே நடந்துருச்சு. அப்போனா மூணாவது அவர் பார்த்த விஷுவல் வந்து ஹீரோயின் இறந்து போன மாதிரி அவங்க கல்லறையை பார்த்துருப்பாரு. அதுவும் நடந்துருமோன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பக்கம் ஹீரோ பயந்துகிட்டு இருக்காரு. இதுக்கிடையில் ஹீரோவோட அம்மா அப்பா இவ்வளோ நாள் பேசிக்காமே இருந்திருப்பாங்க. அவங்க பேசணும்னு நினச்சா கூட ஹீரோ அலோவ் பண்ணியிருக்க மாட்டார், பிரச்சனை பண்ணியிருப்பாரு. ஹீரோக்கே தெரியாமல் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். வீட்டில் கூட அவங்க கல்யாண ஆல்பத்தெல்லாம் எடுத்து தம்பியை மாட்ட சொல்லியிருப்பாங்க போல். இதை பார்த்த ஹீரோ வந்து ஏன்டா இதெல்லாம் மாட்டுறேன்னு கேட்கும்போது அம்மா தான் மாட்ட சொன்னாங்கன்னு சொல்லவும், சரி அம்மா அவரை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க போல், நம்ம ஏன் இவங்க காதலுக்கு தடையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்த்து பேசலாமேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இருக்க வீட்டுக்கு போகிறாரு. போய் பார்த்தா அவர் ஒரு பொண்ணோட அஃபரில் இருந்தார் இல்லையா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு போல். அதுக்கான வெட்டிங் ட்ரெஸ் எல்லாம் ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்தவருக்கு இன்னும் கோவமாயிருது. மன்னிச்சிட்டு போகலாமேன்னு வந்தால் இவர் இன்னும் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கோவமாக திட்டுறாரு பயங்கரமாக. ஹீரோ அவங்க அப்பாவை திட்டுறத உள்ளே இருக்க அவங்க அம்மாவும் கேட்குறாங்க, அதே மாதிரி அஃபேரில் இருக்க அவங்க ஸ்டெப் மதரும் கேட்குறாங்க. அப்போ தான் ஹீரோட அம்மா அங்கே இருக்கிறதே ஹீரோ கவனிக்கிறாரு. அம்மா நீ என்னம்மா இங்கே பண்ணுறேன்னு கேட்கும்போது தான் கொஞ்சம் அமைதியாக சொல்கிறது தான் கேளண்டான்னு சொல்லிட்டு இப்போ நடந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஹீரோட அப்பா ஒரு அஃபரில் இருக்கார் இல்லையா, அந்த பொண்ணை தான் அவங்கள தான் ஹீரோட அப்பா காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாங்கிற வரைக்கும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிருப்பாங்க. ரெண்டு பேரோட பேரண்ட்ஸும் ஒத்துக்காமல் அவங்கள பிரித்து அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நாட்கள் போய் ஹீரோட அப்பா அவங்க ஹீரோட அம்மாவை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஹீரோட அப்பா லவ் பண்ண அந்த ஸ்டெப் மதர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஹீரோவோட அப்பா திரும்ப வருவார்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காமே இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கேன்சருமே வந்திருக்கும். சரின்னு யதார்த்தமாக ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டாக்டரை பார்க்கலாமேன்னு வந்திருப்பாங்க. அப்போ தான் அவங்க லவ் பண்ண அந்த ஹீரோட அப்பாவை பார்த்துருப்பாங்க. ஸோ கேன்சர் வந்து தன்னோட முன்னாள் காதலி இன்னும் கொஞ்ச நாளில் இறக்க போகிறாளேங்கிற ஒரு ஃபீலிங்கில் தெரியாமல் டக்குன்னு ஒரு kiss கொடுத்துருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண ஃபஸ்ட்டு மீட்டிங்கே அதை தான் கரெக்டாக அந்த நேரத்தில் ஹீரோ வந்து பார்த்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஹீரோட அம்மாக்குமே இதெல்லாம் இப்போ தான் தெரியுது இல்லையா. ஸோ நமக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட கடைசி ஆசை கூட இவரோட கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஆசை தான். இவங்க தான் இன்னும் கொஞ்ச நாளில் சாக போகிறாங்க இல்லையா, அதனால ஹீரோட அம்மா பர்மிஷனோட இவங்களோட மேரேஜ் எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோக்குமே இதெல்லாம் தெரிஞ்ச உடனே ச்சே இப்படி நினச்சிட்டோமே நம்ம அப்பாவைன்னு சொல்லிட்டு அவருக்குமே எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அப்பா கிட்ட சாரிலாம் கேட்குறாரு. அப்போ தாங்க ஹீரோக்கு கரெக்டாக ஒரு ஞாபகம் வருது. ஐயோ இன்னைக்கு தானே டான்ஸ் காம்படிஷன், ஹீரோயின் கடைசியாக அந்த காம்படிஷன் முடிச்சுட்டு கிளம்பிடுவேன்னு வேற சொன்னாலே அவளை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கு வராரு. அங்கே போய் பார்த்தா அங்கே பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் போல் எக்கச்சக்கமான பேர் அலறி அடிச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஐயோ ஹீரோயினுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவரும் பதத்தோட உள்ளே போய் பார்த்தா பயங்கர நெருப்புக்குள்ளே இவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களால தப்பிச்சும் வெளில வர முடியல. இவங்களோட கால் எதுலேயோ மாட்டிக்கிச்சு. ஹீரோ அவர் உயிரை பற்றி கூட பொருட்படுத்தாமல் ஹீரோயின் எப்படியாவது காப்பாற்றணுங்கிற ஒரே நோக்கத்தோட போய் காப்பாற்ற ட்ரை பண்ணுறாரு. ஆனால் சுத்தமாக அவரால் முடியல. சரி ஹீரோயினை காப்பாற்ற முடியாது, அவங்களோட சேர்ந்து நம்ம இறந்தாது போயிடலான்னு சொல்லிட்டு அவர் ப்ரொப்போஸும் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நான் ஏன் உன் லவ்வை ஏற்றுக்கலைன்னா உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லவ் பண்ணுற விஷயத்தையும் சொல்கிறாரு. ஹீரோயின் கூட நீ எப்படியாவது தப்பிச்சு போயிரு போயிருன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோக்கு அங்கேருந்து போக மனசு இல்லை. ஹீரோயினை கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேருமே சாக தயாராகிடுறாங்க. அப்போ கரெக்டாக மழை பெய்யுங்க. அது ஒரு ஓப்பன் ஆடிட்டோரியம் போல். மழை தண்ணி பட்டு நெருப்பெல்லாம் அணைஞ்சிருது. ரெண்டு பேரும் எப்படியோ சேஃபாக வெளில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அந்த புக்கையும் எடுத்து கடலில் வீசி எறிஞ்சிடுறாரு. இன்றைக்கி தான் அவங்க அப்பாவுக்கும் அவங்களோட ஸ்டெப் மதருக்கும் மேரேஜ். எல்லாருமே ஜாலியாக அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனை கொண்டாடிட்டு இருக்காங்க.
பிரபு கிட்டமே அவர் பேசிகிட்டு இருக்காரு. அப்பாடா ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சிருச்சு சார், அடுத்த ஜென்மத்தில் மட்டும் நான் ராஜாவாக பிறந்துடவே கூடாது சார்னு சொல்லும்போது, ஏன் நீ ராஜாவாக இருக்கக்கூடாது, ஒரு வேளை அந்த சிப்பாயாக நீ இருக்கலாமேன்னு சொல்லும்போது தான் நமக்கு காட்டுறாங்க. அந்த சிப்பாயும் அவங்க லவ் பண்ண பொண்ணு இப்படி தான் நெருப்பில் எரிஞ்சு இறந்தாங்க இல்லையா, அதே மாதிரி ஹீரோவும் சாக துணிஞ்சு ஹீரோயினோட நெருப்பில் சாகலான்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிச்சிட்டு இருந்திருப்பாரு. இந்த ஜென்மத்தில் சிப்பாயோட காதல் ஜெயிச்சிருச்சு. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேயும் எல்லாரும் மறக்காம ஜாயின் பண்ணிடுங்க. நம்மளோட சேனல் அப்டேட் அதில் வந்துகிட்டே.